ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தியா ராக சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராகராம் வந்து ஒரு முடிவு எடுத்துருந்தாங்க. மாயாவுக்கும் கதிருக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதே மாதிரிக்கு சீனுவுக்கும் சாருக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துருந்தாங்க. இந்த விஷயத்தை கேட்டதுமே ஜானகி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானகி வந்து மாயாட்ட கேட்குறாங்க, என்ன மாயா உங்கள் பெரியப்பா இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு, உண்மையை சொல்லு, இது உனக்கு சம்மதம் தானே அப்படிங்கும்போது அப்போ மாயா சொல்லியிருந்தாங்க, ஆமாம் பெரியம்மா, எனக்கு வந்து பெரியப்பா என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான். ஏன்னா எனக்கு வந்து இந்த குடும்ப கௌரவம் தான் முக்கியம், அதுக்காக நான் எதனாலும் செய்ய தயாராக இருக்கிறேன், என்னுடைய சந்தோஷம் ரெண்டாம் பட்சம் தான் அப்படிங்கிறாங்க. அப்போ ஜானகி நினைக்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் மாயா வந்து அவருக்காக தான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறாளே தவிர அவ மனப்பூர்வமாக அந்த கல்யாணத்துக்கு அவ சம்மதிக்கவே இல்லை, ஆனாலும் என்னாலே ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு அப்படின்னு ஜானகி நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மணியை தான் காட்டுறாங்க. அப்போ மணி வந்து சீனுக்கிட்ட சொல்கிறாங்க, சீனு நான் சொல்கிறத கேளு, இப்போ கூட வந்து இது இல்லை, இப்போ கூட நீ இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடலாம், ஏன்னா விநாயகர் சதுர்த்தி எல்லாமே முடிஞ்சு போச்சுது, இப்போ உங்கள் பெரியப்பா வந்து இதை பற்றி சொல்ல போகிறாரு, இப்போ கூட நீ சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடலாம், அதனால உங்கள் மாமா கிட்ட வந்து நீ சொல்லு, நீ மாயாவை தான் விரும்புறேன்னு சொல்லு, சாருவை நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்போ சீனு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன சின்ன, நான் உங்ககிட்ட தானே சொல்லிட்டு இருக்கிறேன், உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னா நீ மாயாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தா சந்தோஷமா இருக்க முடியும் அப்படிங்கவும் அப்போ சீனு சொல்றாங்க, வேண்டாம்பா, ஏற்கனவே நான் ஒரு முடிவெடுத்து அது எவ்வளோ பெரிய விஷயமா தப்பா போய் முடிஞ்சு போச்சுது, நான் எடுத்த எல்லா முடிவுமே தப்பு தப்பாக முடிஞ்சு போச்சுது, இதுக்கு மேலேயே நான் வந்து எதுவுமே நான் யோசிக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை, அதனால மாமா சொல்ற முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படிங்கிறாங்க. என்ன மாசின்னு சொல்லிட்டு இருக்கிற, நீ என்னன்னா சாருவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ சந்தோஷமா இருக்க முடியுமா சொல்லு, நீ மாயாவை மறந்து நீ அவ கூட சந்தோஷமா நீ வாழ முடியுமா சொல்லு அப்படிங்கவும் அப்ப சீனு சொல்றாங்க, அப்பா நீங்க கேட்கறதுக்கு எதுக்குமே என்கிட்ட பதில் இல்லை, ஆனா மாமா என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு நான் கட்டுப்படணும் அப்படிங்கறத முடிவுக்கு மட்டும் நான் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அதனால இதுல நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு சீனு வந்து மணிக்கிட்ட சொல்லவும் இது கிட்டதுமே ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ரகுராம தான் காட்டுறாங்க. அவங்க பத்மாட்ட கேட்குறாங்க, பத்மா உனக்கு ஏதாவது வந்து நான் எடுத்த முடிவில் வந்து உனக்கு மாற்றணும்னு சொன்னேன்னா நீ இப்பவுமே என்கிட்ட சொல்லிடு, எதுனாலும் நீ வெளிப்படையாக பேசிடு, உன் மனசுக்குள்ள வச்சிட்டு இருக்காத, ஏன்னா ஏற்கனவே வந்து சீனு கல்யாணத்தில் பல முறை பிரச்சனை வந்துடுச்சுது, கடைசி பஞ்சாயத்து வரைக்கும் போயிடுச்சுது, திரும்பவும் இந்த மாதிரிக்கு எதுவும் நடந்துடக்கூடாது, அதனால உன் மனசுல ஏதாவது இருந்துச்சுன்னா நீ இப்பவுமே சொல்லி. ஒன்று கொஞ்ச நேரத்தில் நான் வந்து இவங்களுடைய கல்யாணத்தை பற்றி இந்த ஊர்க்காரங்களுக்கு நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கவும் அப்போ வந்து பத்மா சொல்கிறாங்க, அண்ணா எனக்கு இதில் முழு சம்மதம், நீ எடுத்த முடிவில், அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறாங்க. இல்லை பத்மா, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணிக்கோ, இந்த விஷயத்தை பற்றி நான் சீனு மாயா அவங்க எல்லாத்துட்டையுமே நான் பேசிட்டேன், எல்லாருமே சம்மதம்னு சொல்லிட்டாங்க, உங்ககிட்டையும் நான் வந்து கேட்டுட்டேன், ஆனாலும் இன்னொரு தடவையும் நான் கேட்டுக்கிறேன், உனக்கு இதில் ஏதாவது பிரச்சனைன்னு இப்போமே நீ வெளிப்படையாக என்கிட்ட சொல்லிருமா, எதுக்குமே தயங்காத அப்படிங்கும்போது அப்போ பத்மா சொல்கிறாங்க, அண்ணா நீ இப்போ நீ எடுத்த முடியல எனக்கு முழு முழு சம்மதம்னா, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அதனால நீ இதை வந்து சொல்லிடலாம் அப்படிங்கவும் சரின்னு சொல்லிக்கிட்டு ரகுராமும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ ஜானகி வந்து ரொம்பவே யோசனையோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே மாயா வராங்க. என்ன பெரியம்மா எதை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உன் கல்யாணத்தை பற்றி தான் நான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன கல்யாணத்தை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதுதான் வந்து பெரியப்பா ஒரு முடிவு எடுத்துட்டார்ல அப்படிங்கும்போது இல்லை மாயா, என்னதான் வந்து அவர் முடிவு எடுத்தாலும் சரிதான், உன்னுடைய முழு சம்மதம் எனக்கு வேணும். கதிரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு சம்மதமா அப்படிங்கும்போது, ஆமாம் பெரியமா, கதிரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு சம்மதம் தான். கதிர்னு இல்லை பெரியப்பா யாரை சொன்னாலும் சரிதான், நான் அவருக்கு கழுத்து நீட்டுவேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே ஜானகி வந்து மாயாவை பார்க்குறாங்க. பத்திரம் அவங்க முத்தம் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கதிர் வந்து கூப்பிடவும், அப்போ கதிர் கூப்பிட்டதே மாயா வந்து சந்தோஷத்தோடு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு ஜானகி நினைக்கிறாங்க, கடவுளே எது நடந்தாலும் சரிதான், மாயாவுக்கு பிடிச்சமான ஒரு வாழ்க்கையை நீ தான் ஏற்படுத்தி கொடுக்கணும். என்னால் ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை நான் இருந்துகிட்டு இருக்கிறேன். மாயா என்னதான் இருந்தாலும் கதிரை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி சம்மதம் சொன்னாலும் அவன் மனசுல கண்டிப்பாக சீனு இருக்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ரகுராம தான் காட்டுறாங்க. ரகுராம் வந்து ஊர்க்காரங்க எல்லாரையும் கூப்பிடவும் எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ குடும்பத்தார் அவ்வளோருமே இருக்கிறாங்க. அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, என் குடும்பத்தில் வந்து நான் 2 கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், அதை பற்றி பேசுறதுக்காக தான் நான் வந்து உங்களை எல்லாம் கூப்பிட்டேன் அப்படிங்கும்போது அப்போ எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, சீனுவுக்கும் சாருவுக்கும் வந்து நான் கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே மகாலிங்கமும் அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மகாலிங்கம் வந்து சாருக்கிட்ட சொல்கிறாங்க, சாரு நீ போட்ட பிளான் சக்ஸஸ் ஆகி போச்சுது, நம்ம நினச்ச மாதிரிக்கே எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சுது, இப்போ எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது அப்படிங்கும்போது சாரு சொல்கிறாங்க, ஆமாம் இதுக்காக நான் எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன் அப்படிங்கும்போது, ஆமாம் சாரு நீ சொல்லும் போது கூட எனக்கு என்னமோ நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு ஒரு பயமாகவே இருந்துட்டு இருந்து, ஆனால் நீ ஜெயிச்சிட்டமா அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து ரகுராம் சொல்கிறாங்க, மாயாவுக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதுக்கு எல்லாருடைய சம்மதமும் எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. அப்போ ஊர்க்காரங்களாம் சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக வந்து கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ இவங்க 4 பேரையும் ரகுராம் கூப்பிடவும் அப்போ அவங்க 4 பேருமே வராங்க. உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு மாயாட்டையும் கதிரிட்டையும் கேட்கும்போது அவங்க 2 பேரும் சம்மதம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரிக்கு சாருட்டையும் சீனுட்டையும் கேட்குறாங்க, உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதமானு கேட்கும்போது அவங்களும் எங்களுக்கு சம்மதம் தான் அப்படிங்கிறாங்க. அதனால நம்ம கல்யாணத்துக்கு வந்து எல்லாமே வந்து இது தயார் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்குள்ள ஒரு டேட்டையும் சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு தான் கல்யாணம், அதுக்குள்ள வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு அங்கேருந்து எல்லாருமே கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து எல்லாருமே வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இங்கே புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரி நினைக்கிறாங்க, ரகுராமன் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறான், அப்படி மட்டும் இந்த கல்யாணம் நடந்துருச்சுன்னா மகாலிங்க வந்து ரகுராமுக்கு சப்போர்ட்டா மாறிடுவான், அதுக்கப்புறமா நம்ம என்ன சொன்னாலும் சரிதான் மகாலிங்க வந்து நம்ம கை மீறி போயிடுவான், அது நடக்கவே விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்ப இப்ப என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற, இந்த கல்யாணம் நடக்கணும், ஆனா ரகுராம் சொன்ன மாதிரிக்கு நடக்கக்கூடாது அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ஒண்ணு முறையும் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. நீ என்ன புவனேஸ்வரி சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் போது, ஆமா சாருவுக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது, சொல்ல போனாக்கி மாயாவுக்கும் சீனுக்கும் தான் அந்த கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற, நீ சொல்லும் போதே பயங்கரமா இருக்குது, இப்படி மட்டும் நடந்துச்சுன்னா கண்டிப்பா ரகுராம் வந்து உயிரோட இருக்க மாட்டான். சொல்ல போனாக்கி அவன் ஊர்க்காரங்க அவ்வளோ ஒரு முன்னாடி இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்கிறான். அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணம் இப்படி நடந்துச்சுன்னா கண்டிப்பா அவர் ரகுராம் வந்து உயிரோடே பார்க்க முடியாது. அது மட்டும் இல்ல மகாலிங்கமும் சும்மா இருக்க மாட்டான், மகாலிங்கத்தோட முழு கோவமும் ரகுராம் மேல திரும்பிடும் அப்படிங்கிறாங்க.
அதுதானே எனக்கு வேணும், அதுக்காக தானே நான் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அப்படி நடக்காதுல, அவங்க தான் வந்து 4 பேருமே வந்து கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க அப்படிங்கும்போது அவங்க வேணால் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருப்பாங்க ரகுராமுக்காக, ஆனால் வந்து அந்த கல்யாணத்தை நம்ம மாற்றிடலாம் அப்படிங்கிறாங்க. நீ என்னமோ திட்டத்தை போட்டிருக்க, ஆனால் எனக்கு என்னமோ வந்து ஒரு வித பயமாக தான் இருந்துகிட்டு இருக்கு, இது நடக்காது நீ நினைக்கிற மாதிரி அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற, நான் புவனேஸ்வரியாக்கும், நான் சொல்றது கண்டிப்பாக நடத்தி நான் காட்டுவேன், அந்த ரகுராம் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக நான் எத்தனை வருஷம் நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி நீ இப்போ என்னதான் பண்ண போற அப்படிங்கும்போது இரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை கூப்பிடுறாங்க. அப்போ கார்த்தி வராங்க. நம்ம இப்போ உடனே ரகுராம் வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வா என் கூட எதுவுமே பேசாம அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்புறாங்க. அப்போ புவனேஸ்வரி கார்த்தி எல்லாருமே வந்து ரகுராம் வீட்டுக்கு வராங்க. அப்போ ரகுராம் பார்க்குறாங்க, என்ன திடீர்னு இவ வந்திருக்கிறா, என்ன விஷயமா இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ ஜானகி எல்லாருமே வந்திருந்தாங்க. என்ன விஷயம் திடீர்னு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை குடும்பத்தில் 2 கல்யாணத்தையும் வந்து என்னைக்கு பண்ணணும்னு சொல்லி முடிவெடுத்துட்டீங்களா, அந்த கல்யாணத்தோட நம்ம பேசி வச்ச மாதிரிக்கு கார்த்திக்கு தனத்துக்கும் அவங்களுக்கும் அன்னைக்கே கல்யாணம் நடத்திடலாமே அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ரகுராம் ஜானகி சந்தோஷப்படுதாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, ஆமாங்க இவங்க சொல்கிறது கூட கரெக்டாக தான் இருக்குது, எதுக்கு நம்ம வந்து ஒரே மேடையிலே உங்கள் 3 கல்யாணத்தை நடத்தி வச்சிடலாமே அப்படின்னு சொல்லும் போது இதுக்கு ரகுராமும் சம்மதிக்கிறாங்க. ஆமாம் இந்த யோசனை எனக்கு கூட வராமல் போச்சுது, நீ சொன்னது கரெக்டு தான், இந்த 3 கல்யாணத்தை ஒரே நாளே நம்ம நடத்திடலாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்படுதாங்க. அப்போ வந்து மாயா தனத்துக்கிட்ட வராங்க. என்ன தனம் உனக்கு சந்தோஷம் தானே அப்படிங்கும்போது அப்போ வந்து தனம் வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சாரு நினைக்கிறாங்க, திடீர்னு இந்த புவனேஸ்வரி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறான்னா அது வந்து ஏதாவது ஒரு சூழ்ச்சி இல்லாமல் இருக்காது, இவளுடைய திட்டம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாரு நினைக்கிறாங்க. அடுத்து எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போனதுமே சாரு வந்து மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ புவனேஸ்வரி வந்தாங்க. வந்துட்டு கார்த்திக்கும் தனத்துக்கும் வந்து எங்களுக்கு கல்யாணம் பண்ணுற அன்னைக்கே கல்யாணம் பண்ணணும் நடத்தி வைக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு இவங்களும் சம்மதிச்சிட்டாங்க. அவளுடைய பிளான் என்னதான் இருக்குன்னு தெரியல அப்படிங்கும்போது அப்போ மகாலிங்கம் சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் இருக்காதுமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா அவள் ஏதோ திட்டம் போட்டு தான் வந்திருக்கிறா, எங்கள் கல்யாணத்தன்னைக்கு தான் அந்த கல்யாணத்தை நடத்தணும்னு சொன்னாக்கி அவள் கண்டிப்பாக ஏதோ ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறா, அது என்னன்னு தெரியல, இவட்ட ரொம்பவே நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்பா அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, நீ சொல்றதை பார்த்தாக்கி புவனேஸ்வரி ஏதோ சதிவலை பண்ணுவான்னு சொல்லி தோணுது அப்படிங்கும்போது, ஆமாப்பா இந்த கல்யாணத்தை தடுக்கிறதுக்காகவோ எதுக்காகவோ வந்து சூழ்ச்சி பண்ண போறா, இவகிட்ட நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கவும் மகாலிங்கம் சொல்கிறாங்க. சரிம்மா நீ என்கிட்ட சொல்லிட்டேல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மகாலிங்கம் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்கம் வந்து புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. என்ன நீங்கள் திடீர்னு வந்து கார்த்திக்கும் தனத்துக்கும் கல்யாணம் வைக்கணும், அதுவும் சாருக்கும் சீனும் கல்யாணம் வைக்கிற அன்னைக்கே வைக்கணும்னு சொல்லிட்டீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் ஏற்கனவே பேசி வச்ச கல்யாணம் தானே அப்படின்னு புவனேஸ்வரி சொல்கிறாங்க. புவனேஸ்வரி போட்ட திட்டம் வந்து நடக்குமா, அந்த கல்யாணத்தில் அடுத்தது என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுது, மாயாவுக்கு சீனுக்கு தான் எப்படியும் கல்யாணம் நடக்கும், ஆனால் அது எந்த சூழ்நிலை நடக்கும் அப்படின்னு சொல்லி.